ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. இன்றைய Astro three sixty நிகழ்ச்சியில் நீங்கள் நிறைய பேர் கேட்ட கேள்விக்கு உண்டான பதிலைத்தான் பார்க்க போகிறோம். என்ன கேள்வி? அதாவது பரிகாரம் அப்படிங்கிறது எந்த வயசில் பரிகாரம் பண்ணுனா நல்லது நடக்கும், எந்த வயசில் பரிகாரம் பண்ணுனா பரிகாரத்துக்கு பலன் கிடைக்கும் அல்லது பரிகாரம் பலிக்கும். இந்த கேள்வியை நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஏன்னா நிறைய இடத்துல ஜோசியம் பார்த்து நிறைய பேரை பார்த்து பார்த்து எதை தின்னா பித்தம் தெளியும்னு ஏமாந்து போய் இந்த பரிகாரத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் எல்லா பரிகாரம் செஞ்சு முடிச்சு நான் போகாத கோயில் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, இன்னும் நல்லது நடக்கலை அப்படின்னு புலம்பல் நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. நானும் ஒரு காலத்தில் இந்த மாதிரியான பாதிக்கப்பட்ட அப்படிங்கிற விஷயத்தில் வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து இதற்குண்டான காரணங்களை வந்து உங்களுக்கு மென்மையாக பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன். அதாவது பரிகாரம் அப்படிங்கிறது உண்மையான்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாகவே உண்மை. எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து மறு விஷயம் இருக்குது அப்படிங்கிறது பிரபஞ்ச உண்மை. பரிகாரமே இல்லை அப்படின்னு மாதிரி ஒரு சில பேர் வித்தியாசமாக பேசுகிற மாதிரி பேசலாம். எதுவுமே தெரியாதவங்களுக்கு எதுவுமே தெரியாமல் இருக்கும். தெரிஞ்சவர்களுக்கு காயம்பட்ட ஒரு உடம்புக்கு வந்து ஒரு மருந்து இருக்கு இல்லையா, ஒரு சுடு தண்ணிக்கு வந்து வெள்ளாவி வைக்கிற மாதிரி வெள்ளாத்துற மாதிரி ஒரு பச்சை தண்ணி ஊற்றி வந்து சூடு கம்மி பண்ணிக்கிறோம் இல்லையா, ரொம்ப சூடாக இருந்தால் கொஞ்சம் பச்சை தண்ணி ஊற்றி வந்து குடிக்கிற மாதிரி வச்சுக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி எந்த ஒரு உருவத்துக்கும் மறு உருவம் இருந்துகிட்டு இருக்குது, எந்த ஒரு விஷயத்திற்கும் மறு விஷயம் இருந்துகிட்டு இருக்குது, எந்த ஒரு ஆரம்பத்திற்கும் ஒரு முடிவு இருந்துகிட்டு இருக்குது. மனுஷருடைய வாழ்க்கையில கூட பிறப்பு என்ற விஷயத்துக்கு மேலே இறப்பு என்ற விஷயமும் நிர்ணயிக்கப்படுது அப்படிங்கிறது நிரந்தரமான உண்மை. இந்த மாதிரி பேசும்பொழுது நிறைய பேசிக்கிட்டே போகலாம். இதில் வந்து பரிகாரம் அப்படிங்கிறது உண்மை அப்படிங்கிற விஷயத்தை நான் ஆணித்தரமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஒன்று, அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா பல்லாயிரக்கணக்கான பேர் பரிகாரம் பண்ணி இன்னைக்கு வெளிநாடுகளில் மிக மிக உயரிய அளவில் இருக்கிறதுனால தான் சாதாரணமாக இருக்கக்கூடிய நான் கூட இன்னைக்கு இந்த அளவுக்கு உயர்ந்து வரக்கூடிய காரணமாக அமைஞ்சது அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் வந்து அதாவது மாபெரும் தகுதியோடு உரிமையோடு உங்களோடு பகிர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பரிகாரம் உண்மைதான், ஆனால் பரிகாரம் செய்யறவங்க உண்மை இல்லை அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த நேரத்தில் மென்மையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். சாஸ்திர ரீதியாக பரிகாரம் அப்படிங்கிறது எந்த வயசுல பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சாதாரணமாக நினைக்கிறோம் இல்லையா, ஒரு பையனுக்கு வந்து மூணு வயசுக்குள்ள பரிகாரம் பண்ணலாம், பன்னெண்டு வயசுக்குள்ள பரிகாரம் பண்ணலாம், பதினாறு வயசுக்குள்ள பரிகாரம் பண்ணலாம், இருபத்தோரு வயசுக்குள்ள பரிகாரம் பண்ணலாம், இருபத்தி ஏழு வயசுக்குள்ள பரிகாரம் பண்ணலாம், முப்பத்தி மூணு வயசுக்குள்ள பரிகாரம் பண்ணலாம், ஐம்பத்தி நாலு வயசுக்குள்ள பரிகாரம் பண்ணலாம்.
இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை வந்து நம்ம அனுமானமாக நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். இதுவெல்லாம் ஓரளவு உண்மைதான். அதாவது ஆண் குழந்தைக்கு வந்து பாலகன் வயது என்று சொல்லக்கூடிய பன்னிரெண்டு வயசுக்குள்ள ஜாதகம் பார்த்து ஒரு சில பரிகாரங்களை செய்யும் பொழுது அதற்குண்டான உபகாரங்கள் நிச்சயமாக கிடைச்சே தீரும் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மை. அந்த வகையில் எல்லா மனுஷாளுக்குமே இந்த பன்னெண்டு வயசுக்குள்ள பரிகாரம் பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா அது கண்டிப்பாக கிடையாது. பரிகாரம் எந்த அளவுக்கு உண்மையோ அதே போல உங்களுடைய ஜாதகத்தில் பரிகாரம் பண்ணக்கூடிய வயசு குறிப்பிடப்பட்டிருக்கும். நீங்கள் பிறக்கும் பொழுதே ஜனனகால ஜாதகத்தில் அல்லது உங்களுடைய கரு உருவாகும் பொழுதே இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் எத்தனை ஆண்டுகள் வாழ முடியும் அப்படிங்கிற ஆயுள் காலத்தை வந்து கடவுள் உங்களுக்கு வந்து கொடுத்துட்றாரு. நம்ம வயிற்றில் இருக்கும் பொழுதே வகுக்கப்பட்ட கடவுளுடைய பலன்களுக்கு வாய்தா கிடையாது. அந்த மாதிரி இந்த பரிகார சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட இந்த மாதிரியான ஒரு பாவம் இருக்குது, இந்த மாதிரி ஒரு தோஷம் இருக்குது, இந்த மாதிரி ஒரு தடை இருக்குது, இந்த மாதிரி ஒரு தாமதம் இருக்குது, இதற்கெல்லாம் இந்த வயசுக்குள்ள பரிகாரம் பண்ணும் பொழுது உபகாரம் இருக்குது அப்படிங்கிறத கடவுள் கண்டிப்பாக கொடுத்திருப்பாரு, கொடுத்துத்தான் ஆகணும். அதாவது ஜனனம் என்ற விஷயத்தை உருவாக்கும் பொழுதே மரணம் என்ற விஷயத்தை குறிப்பிட வேண்டிய கட்டாயம் இந்த கடவுளுக்கு இருக்கும் பொழுது, அதே மாதிரி உங்களுக்கு வரக்கூடிய தடை தாமதங்களிலிருந்து காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய தகுதிக்கு பரிகாரம் என்ற உபகாரத்தையும் கடவுள் கொடுத்திருப்பாரு, கொடுத்துத்தான் ஆகணும். அதை வந்து சரியான ஜாதகப்படி பிரசன்ன முறைப்படி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு, பிரசன்னங்கிறது கண்ட நேரங்கள் உட்கார்ந்து பார்க்கறது பிரசன்னம் கிடையாது. பிரம்ம முகூர்த்தத்தில் மட்டும் தெய்வ பிரசன்னம் பார்க்கக்கூடிய அந்த அமானுஷ்ய விஷயங்களை வந்து கற்றுக்கிட்டு அதுக்கு தகுந்த பிரசன்னம் பார்த்து அந்த சாஸ்திர ரீதியான பரிகாரங்களை பண்ணும் பொழுது சங்கடமில்லாத சந்தோஷமான வாழ்க்கையை யாராக இருந்தாலும் வாழ முடியும். என்னுடைய அனுபவத்தில் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பல்லாயிரக்கணக்கான நபர்களுக்கு, அதாவது நமது நாடு மட்டுமல்ல, கடல் கடந்து வெளிநாடுகளில் சாஸ்திர சம்பந்தப்பட்ட விஷயங்களை சந்தேகமாக பார்த்த பல நாடுகளில் சாஸ்திரம் சத்தியமானது, உண்மையானது, ஆன்மீகம் அப்படிங்கிறது மெய்யானதுங்கிற விஷயத்தை வந்து ஆடம்பரமாக, அடிப்படையாக, ஆர்ப்பாட்டமாக நிரூபிச்சிருக்கிறேன். அந்த வகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பரிகார சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து நம்ம நாடு, வெளிநாடு, கடல் கடந்த நாடு அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களில் வந்து உங்களுடைய வயசுக்கு தகுந்த மாதிரி மந்திரம் தெரியுங்கிறதுக்காக நம்ம மந்திரத்தை சொல்லி பரிகாரம் பண்ணிட முடியாது. அதே மாதிரி எந்திரம் எழுத முடியும் அப்படிங்கிறதுக்காக எந்திரத்தை எழுதி தலைவிதியை மாற்ற முடியாது. மந்திரம் சொன்னவங்களுக்கும் மரணம் உண்டு, எந்திரம் எழுதினவங்களுக்கு எந்திரிக்க முடியாத நோய் உண்டு அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. ஆக உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது அந்த ஜாதகத்தில் வந்து எத்தனை வயசுக்குள்ள பரிகாரம் அல்லது எத்தனை மாசத்துக்குள்ள பரிகாரம் அப்படிங்கிறது, எத்தனை நாளிகை வினாடிகளுக்குள்ள பரிகாரம் அப்படிங்கிறது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது நிச்சயமாக உறுதிப்படுத்த முடியும். அந்த பரிகாரங்களை சரியான வகையில் முறையான வகையில் செய்யும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக நெறியான வாழ்க்கை யாராக இருந்தாலும் வாழ முடியும் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மை. எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.